Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க கும்பகோணம் கடப்பா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கும்பகோணம் கடப்பா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் முக்கியமாக இட்லிக்கு ரொம்ப சூப்பரான ஒரு sidedish ரெசிபிங்க. நம்ம சட்னி சாம்பார்லேருந்து மாறுபட்டு ஒரு ரெசிபி sidedish recipe செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கும்பகோணம் கடப்பா செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் யாராவது விருந்தாடி வந்துட்டாங்கன்னா டக்குன்னு நாங்கள் வந்து இந்த கும்பகோணம் கடப்பா செஞ்சு தாங்க அசத்துவோம். அதாவது கோயம்புத்தூருக்கு எப்படி அரிசியும் பருப்பும் சாதம் ஸ்பெஷலோ அதே மாதிரி எங்கள் ஊர் கும்பகோணம், தஞ்சாவூர், மன்னார்குடிக்கு இந்த கும்பகோணம் கடப்பா ரொம்ப ஃபேமஸுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா போதுங்க, திரும்ப திரும்ப இதை தான் செய்வீங்க. சட்னி சாம்பாரே விட்டுருவீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு நல்லா இந்த மாதிரி கழுவுன பாசிப்பருப்பு, தோல் நீக்கிய பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன் மெஷர்மெண்ட் கப்பால். இதை நல்லா கழுவிட்டு இது முழுகிற அளவு மட்டும் தண்ணி வைங்க. முழுகிற அளவுன்னா இப்போ ஒரு கப்பு நம்ம வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம்னா 2 கப்பு தண்ணி வைங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. ஏன்னா குக்கர்லேருந்து வழிஞ்சு வழிஞ்சு விருந்து அந்த தண்ணி பூரா வந்து வெளியில் போயிடும். அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு சேர்த்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ஒரு 3 பச்சை மிளகாய் இதோடு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் விடுங்க. அப்போ தான் வந்து குக்கர்லேருந்து அந்த தண்ணி வெளியில் வராது. அதுக்கப்புறம் நம்ம சுடு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வச்ச தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு. இப்போ உருளைக்கிழங்கை எடுத்து வச்சுட்டு அந்த பாசிப்பருப்பை நல்லா அப்படியே ஸ்பூனால் கலந்து விட்டுக்கிட்டு நல்லா மசிஞ்சு தான் இருக்குது. இப்போ உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு மசிச்சு வச்சுக்குவோம் நம்ம. இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் மசாலா அரைக்கணுங்க. ஒரு கைப்பிடி அளவுலேருந்து 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பத்தை, அதை வந்து நான் வந்து திருவி சேர்க்கலை. பத்தையை வந்து ஒரு அரை மூடியை நான் வந்து அப்படியே கீறி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கசகசா 1 டீஸ்பூன். இதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ஸை கரெக்டாக பார்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 3 பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு ஒரு 5 முந்திரி பருப்பு, அவ்வளவுதாங்க. இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கசகசா சேர்த்தா நல்லாயிருக்கும் இந்த குருமா. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் நான் வந்து என்னோடய வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு, அதை நான் பார்க்காம விட்டுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் உப்பும் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது. 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே வீடியோவில் ஸ்கிப் ஆகிருந்திருக்கு, எனக்கு தெரியலை, சாரி, மன்னிச்சுக்கோங்க.
இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வெங்காயம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் உப்பும் சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையானது அது ஸ்கிப் ஆனதுனால உங்களுக்கு காட்ட முடியலை. தக்காளிக்கு முன்னாடியே நான் போட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் நான் தக்காளி சேர்த்தேன். இப்போ இந்த பாசிப்பருப்பில் கொஞ்சமாக வெந்நீர் விட்டுக்கோங்க. பச்சை தண்ணி விடாதீங்க. வெந்நீர் விட்டு நல்லா கலந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினத்தில் இப்போ நம்ம அந்த பாசிப்பருப்பு வேக வச்ச பாசிப்பருப்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் கடைஞ்சி விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் உருளைக்கிழங்கு எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன், தோல் உரிச்சிட்டு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் தேவைன்னா பச்சை மிளகாய் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு 3-4 அப்படி தான் சேர்த்துருக்கேன். இப்போ உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஃபோர்க்கு வச்சு சும்மா லைட்டாக ரஃப்பாக மசிச்சுக்கிட்டால் போதும். ரொம்ப குழைவாக மசிக்கணும்னு அவசியம் இல்லை. அது 1-2 கிடந்தால் நல்லது தான். இப்போ இந்த பாசிப்பருப்பு ஓரளவு கொதிச்சதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கை நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை சேர்த்து இப்படி கலந்து விடணும். எல்லாத்தையும் வலிச்சு போட்டுட்டு நல்லா அந்த பாசிப்பருப்போடு சேர்த்து கரண்டியால் வலிச்சு விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. அந்த உருளைக்கிழங்கும் அந்த பாசிப்பருப்பும் அதோட நல்லா மெர்ஜாகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது ஏன்னா வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, குருமாவுக்கு ஒன்று ஒரு மசாலா போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்ற போகிறோம். அதுக்கு ஊற்றும் போது நம்ம கொஞ்சமாக தண்ணி வெந்நீர் கலந்து ஊற்றிக்கலாம். அப்போ தான் இது வந்து டேஸ்டியாக இருக்கும். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து டைல்யூட் ஆகிடும். அது பாருங்கள், இப்போ நான் வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்க வைக்கிறேன். கொதிக்க கொதிக்க அது வந்து நல்லாயிருக்கும். ஆனால் கைவிடாமல் கிளறுங்க. அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கைவிடாமல் கிளறிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த ரெசிபி. நீங்கள் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்ச தேங்காய் மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க. பாசிப்பருப்பு 2 உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. ஒரு தேங்காயில் இந்த மாதிரி மசாலா அரைச்சி விட்டு நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப திரும்ப உங்கள் வீட்டில் செய்ய சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் மசாலா அரைச்சி விட்டுட்டு அந்த மிக்சி ஜாரையும் கழுவி இதில் ஊற்றிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நம்ம இட்லியில் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இது காலையிலே செஞ்சு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு சப்பாத்திக்கும் செஞ்சுக்கலாம், நைட்டு தோசை ஊற்றினாலும் செஞ்சுக்கலாம். நான் நிறையவே தான் செஞ்சேன், காலையிலேயும் செஞ்சு வச்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் இது இப்போ நான் செய்கிறேன்.
இடையில வந்து ஒரு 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 மாதத்துக்கு முந்தி செஞ்சது. இப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் இது வந்து. அதுவும் இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிடிக்கும் நிறைய பேருக்கு. அதுவும் காலையில் டிஃபனு இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்ற, நைட்டு டிஃபன் சாப்பிட்றப்ப ஒரே மாதிரி சட்னி சாம்பார் இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் போர் அடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி போதுங்க. பார்க்குறதுக்கு அப்படியே ரிச்சாக இருக்குது பாருங்கள். முந்திரி பருப்பு எல்லாம் அரைச்சி விட்ருக்கோமா, அதுவும் இந்த கசகசா விட்டு அரைச்சி விட்றப்ப கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க இது. ஸோ நல்லா இட்லி வேக வச்சுட்டேன். இட்லி பானையில் வச்சு சுட சுட இட்லி கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே க்ரீமியாக இருக்கும். இது வந்து டேஸ்ட்டு அந்தளவுக்கு பக்காவாக இருக்குங்க. நம்ம வந்து அதை ஊற்றி ஊற்றி மோண்டு ஊற்றி ஊற்றி சாப்பிட்லாம். அதை நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குன்னு எல்லோரும் பாராட்டுவாங்க. இட்லியை சுட்டுட்டு அந்த இட்லி மேலே இந்த குருமாவை, இந்த குருமான்னு தான் சொல்லுவாங்க நிறைய பேர், எங்கள் ஊரில் கடப்பான்னு தான் சொல்லுவோம். கும்பகோணம் கடப்பாவை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அப்படி அடிப்பொலியாக இருக்கும். அதுவும் பஞ்சு மாதிரி இட்லி காலையில் சூடாக இருக்கணுங்க. அந்த டைம் வந்து இந்த கும்பகோணம் கடப்பாவை எடுத்து ஊற்றி அப்படியே கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி ஊற்றி சாப்பிடணும். தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க, அப்படியே அள்ளி சாப்பிட்ணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான அந்த கும்பகோணம் கடப்பா உங்களுக்கு ஈஸியான முறையில் சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.